ச்ச, என்ன வாழ்க்கை இது என்று மனம் கொதித்தது. வேலை ஒன்றுமே ஓடவில்லை. மனசு துடிதுடித்து கொண்டிருக்கும் போது உடல் ஒருவித அழுத்தத்திற்கு உள்ளாகி செயலற்று போனது போல் இருந்தது. இன்னும் கன்னம் விண் விண்ணென்று வலித்தது. கண்ணாடியின் முன்னால் நின்று மிக அருகில் சென்று என் கன்னத்தை பார்த்தேன். விரல்கள் பதிந்த இடம் சிவந்து போயிருந்தது. மேலும் விசும்பல்கள் எழுந்தன. கண்கள் நிறைந்து விட்டன. ஜன்னல் வழியே மாலை நேர சூரியன் என்னை பாவம் போல் பார்த்தது. மீண்டும் ஒரு மூலையில் வந்து முடங்கிக் கொண்டேன். இன்று நடந்த சம்பவம் மீண்டும் கண்முன் வர கண்ணீர் முட்டியது. எனது 10 வயது மகனுக்கு எனது செயல்கள் வியப்பையோ பயத்தையோ உருவாக்கியிருக்க வேண்டும். இதே நேரத்தில் மற்ற நாட்களில் என்றால் வாசலை தெளித்து கோலம் போட்டு தலை சீவி பூ வைத்து டீ போட்டு பிளாஸ்கில் நிறைத்து கொண்டு என் மகனையும் அவனது வீட்டுப்பாட நோட்டுகளையும் எடுத்துக்கொண்டு எங்கள் பலசரக்கு கடைக்கு சந்தோஷமாக கிளம்பியிருப்பேன். ஆனால் இன்று வழக்கத்திற்கு மாறாக எனது செயல்களை கண்ட என் மகன் இதற்கு தான் என்ன செய்ய வேண்டும், என்ன பேச வேண்டும், என்னிடம் எப்படி நடக்க வேண்டும் என்று தெரியாமல் அமைதியாக என் மடியில் படுத்துக்கொண்டு என் முகத்தையே பார்த்தான். நான் அழுதால் அவனும் அழுது விடுவான் என்பதால் என் மனதை கட்டுப்படுத்தும் முயற்சியில் இருந்தேன். நேரமாக ஆக இருட்டத் தொடங்கியது. அம்மா, கரண்ட் இல்லையா, பயமாயிருக்கு என்றான். நான் ஒன்றும் பேசவில்லை. வேண்டுமென்றில்லை, என்னால் பேச இயலவில்லை என்பதுதான் உண்மை. மனது கனத்து தொண்டைக்குழியை அடைத்து கொண்டது. எழுந்து சென்று லைட் சுவிட்சை போட்டேன். ஏண்டி, உங்க அப்பன் வீட்டு சீதனமா உன் பாட்டுக்கு எடுத்து விநியோகம் பண்ற? கட்டுன துணியோட வந்தது மறந்து போச்சா என்ற கணவரின் கேள்வி மீண்டும் என்னுள் ஒலித்தது. நான் என்ன தேவையில்லாமலா கொடுத்தேன்? அந்த இடத்துல அந்த பெரியவருக்கு கொடுக்கிறது தான் கடமை. கடமை என்ன கடமை, அதுதான் நியாயம். என் வீட்டுக்காரரோட முகம் எப்படி இருந்துச்சு அந்த நேரத்துல? அசல் மிருகம் மாதிரி. கோபம் கலந்த குரூரமான பயங்கரமான கணவரின் முகம் என்னுள் மீண்டும் தோன்றியது. அதை இப்போது பார்க்கும் போதும் எனக்கு பயமாக இருக்கிறது. ஒரு காலத்தில் இதே முகம்தான் மன்மதன் போலவும் இந்த உலகிலேயே இப்படி ஒரு லட்சணமான முகம் கிடையாது என்ற உறுதியும் என்னுள் ஆழப் பதிந்திருந்தது. அதனால்தான் காதல் எனும் வலையில் விழுந்து வீட்டை பகைத்து துணிச்சலோடு வெளியேறி வர முடிந்தது. காதல், கல்யாணம், சந்தோஷம், குழந்தை என்று வாழ்க்கை மிக லேசாக நகர்ந்து விட்டது. ஆனால் இந்த பணம்தான் எப்படிப்பட்ட மனிதனையும் மிருகமாக்கி விடுமே.
காதலனே சரணம் என்று கைப்பிடித்து 11 ஆண்டுகள் வாழ்ந்தவளை கை நீட்டி அடிக்க வைத்தது பணம்தானே. என் கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. என் முந்திச் சேலையால் துடைத்து கொண்டேன். என் கணவர் முன்பெல்லாம் நல்லவராக ஒழுக்கமானவராகத்தான் இருந்தார். இல்லாவிட்டால் நேர்மையான என் அப்பாவிடம் இவருக்காக வாதாடியிருப்பேனா? என் அப்பாவும் நேர்மையானவர்தான் என்றாலும் ஜாதி அபிமானி. வெறி என்று சொல்ல முடியாது. வேற்று ஜாதி என்ற காரணத்தாலேயே எங்கள் காதலை நிராகரித்தார். அது நியாயமில்லை என எனக்கு தோன்றியது. அதனால்தான் அப்பா, அவரும் உங்களைப் போல நல்லவர், ஒழுக்கமானவர். நீங்கள் இதில் ஏதாவது ஒரு குறை சொல்லி இருந்தால் நானே நிச்சயம் இந்த காதலை உதறியிருப்பேன். ஆனால் வெறும் ஜாதி மட்டும்தான் காரணம் என்றால் அது நியாயமில்லை. நான் எப்போதும் உங்களை மதிக்கிறேன். ஜாதியை உதறிவிட்டு என்னை சந்திக்க வாருங்கள். நான் அவருடன் திருமணம் செய்யப் போகிறேன். நான் தவறு செய்யவில்லை என்ற கடிதம் எழுத முடிந்தது. கட்டிய புடவையுடன் இந்த மதுரை நகரில் வந்து சேர்ந்த போது அவர் கையில் உள்ள பணம் தீர்வதற்குள் ஒரு சிறிய வாடகை ஓட்டு வீட்டில் எங்கள் வாழ்க்கை தொடங்கியது. ஆளுக்கு ஒரு சிறிய வேலைகளில் சேர்ந்து சமாளித்து கொண்டோம். ஓராண்டு அக்கம் பக்கம் ஆள் பழக்கம் ஏற்பட்டதும் சீட்டு பிடிக்கத் தொடங்கினார். எல்லாம் நம்ம மகன் பிறந்த நேரம், நாம இனிமே கஷ்டமில்லாமல் நல்லா வாழலாம் என்று ஒரு நாள் சொன்னார். நான் கூட ஏதோ ஜோசியம் பார்த்துட்டு வந்து சொல்றார்னு நினைச்சேன். ஆனா சீட்டு பிடிச்சு வந்த ரூபாயில இந்த வீட்டை கட்டி எல்லா வசதியும் செஞ்சார். பலசரக்கு கடையையும் ஆரம்பிச்சார். எனக்கு உள்ளூர ஒரு சந்தேகம் உறுத்த ஆரம்பிக்க, என்னங்க காசை உங்க பாட்டுக்கு இப்படி தண்ணியா செலவழிக்கிறீங்களேன்னு கேட்டேன். இல்லடா செல்லம், எல்லாம் நாம நல்லா இருக்கணும்னு தான் செய்யறேன்னு கொஞ்சினார். நான் தீர்க்கமாக இப்படி பிறரை ஏமாற்றி நாம் வாழ வேண்டியது இல்லை, நான் புது வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்னேன். உடனே அவர், ஏய் லூசு, நான் யாரை ஏமாத்த போறேன்? நான் யாரையும் ஏமாத்தல. நீங்க என்னை ஏமாத்தி சமாளிச்சிடலாம்னு நினைக்கிறீங்க, ஆனா அது முடியாது. நான் ஒரு பிகாம் கிராஜுவேட். நீங்க 25 மாச சீட்டில் 10 பேர் 12 பேர் தான் சேர்க்கிறீங்க. 1 லட்சம் 50,000 10,000ன்னு பலவிதமாக ஆள் சேர்க்கிறீங்க. எல்லார்ட்டையும் பணம் வாங்கி நீங்களே வச்சுக்கிறீங்க. இதில் ஏதோ பித்தலாட்டம் பண்ணுறீங்கன்னு புரியுது. ஆனால் அது என்னன்னு தான் முழுக்க தெரியலை. அதுதான் ஐயாவோட திறமை என்று ஸ்டைலாக ரஜினிகாந்த் மாதிரி தலையை கோதிக்கொண்டார். எனக்கு அதை ரசிக்க முடியவில்லை. அவரே தொடர்ந்தார். 25 மாச சீட்டுக்கு 25 பேரைத்தான் பிடிக்கணும். ஆனால் நான் 12 பேர் தான் பிடிச்சிருக்கேன். மீதி 13 பேரும் நான் தான்.
நீங்க தான் ஒரு மாசம் கூட பணமே போடலையே. வர்றதை பூராவும் எடுத்து சொந்த பணம் மாதிரியில செலவழிக்கிறீங்க. இதுவரைக்கும் அப்படித்தான். 12வது மாசம் முடிஞ்ச உடனே சீட்டு பிடிக்கிறதை நிறுத்திடுவேன். காரணம் கேட்பாங்களே, சீட்டு எடுத்தவங்க ஏமாத்திட்டு போயிட்டதா சொல்வேன். அடப்பாவமே, இது எவ்வளவு பெரிய துரோகம். இதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன். எல்லாம் நம்ம நன்மைக்காகத்தானே செய்கிறேன் என்று என் கன்னத்தில் முத்தமிட்டார். இருக்கிறதுலேயே பெரிய துரோகம் நம்பிக்கை துரோகம்தாங்க. யார் வாயிலையும் விழக்கூடாது. அது பெத்த பிள்ளைகளையும் பாதிக்கும்னு எங்க அப்பா அடிக்கடி சொல்வார். உங்களுக்கு தெரியாது, ஒரு தடவை எங்க அண்ணன் அவன் ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு 50,000 ரூபாய் வாங்கி கொடுத்திருக்கான். அந்த ஃப்ரெண்டு ஊரை விட்டு போயிட்டதால் எங்க அண்ணனை வட்டிக்கடைக்காரர் தேடி எங்க வீட்டுக்கே வந்து சண்டை போட்டார். குண்டக்க மண்டக்க வைய ஆரம்பிச்சிட்டார். அப்போ எங்க வீட்டு வருமானம் எங்க அப்பா சம்பளம் மட்டும்தான். உடனே எங்க அப்பா, ஐயா வையாதீங்க, என் மகன் உங்க காசை வாங்கி திங்கல, ஆனா அவன் ஜாமீன் கையெழுத்து போட்டது தப்புதான், எங்களுக்கு இது பெரிய தொகைதான், இருந்தாலும் நான் இந்த பணத்தை சம்பளம் வாங்கி நிச்சயம் கொடுக்கிறேன், என் பிள்ளைகளை தெரிஞ்சு சபிக்காதீங்க என அனுப்பிவிட்டார். சொன்ன மாதிரியே எங்க அப்பா செஞ்சார். அந்த மாசம் முழுக்க எங்க குடும்பமே ஒருவேளை பட்டினி கிடந்தோம். நம்ம பிள்ளைக்கு யாரோட சாபத்தையும் வாங்கி கொடுத்துடாதீங்க என கெஞ்சினேன். நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தவர், நீ சொல்றதும் சரிதான், ஆயிரம்தான் வசதி வந்தாலும் நம்ம பிள்ளை வாழ்க்கை பாதிக்கும், நான் சத்தியமா யாரையும் ஏமாத்த மாட்டேன். சொன்னது போலவே எல்லோருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வியாபாரம் செய்து பணத்தை திரும்ப கொடுத்து வந்தார். ஆனால் இன்று மதியம் எப்படி? அப்படியானால் ஏன் மிருகத்தனமாக நடந்து கொண்டார்? என்னை அடிக்கும் அளவிற்கு நான் தவறு செய்யவில்லையே. இதுதான் அவரது உண்மையான முகமோ? இதை எப்படி இவ்வளவு நாளும் மறைத்து வைத்து என்னுடன் குடும்பம் நடத்தினார்? பல கேள்விகள் என்னுள் அலையலையாய் எழுந்தன. எனக்கு லேசாக நெஞ்சு வலிப்பது போல் உள்ளது. இன்று நடந்த சம்பவம் மீண்டும் மீண்டும் மனதில் ஓடத் தொடங்கியது. மதியம் கடையில் என் கணவர் சாப்பிட்டு முடித்து முகம் கழுவி கல்லாவில் உட்காரும் போதுதான் அந்த பெரியவர் வந்தார். அவர் கோபத்தில்தான் சண்டையை தொடங்கினார். ஏண்டா இதெல்லாம் ஒரு பொழப்பா? அதுவரை சாந்தமாக இருந்த என் கணவரின் முகம் சற்று கடுமையாகி, ஹலோ, அதிகமா பேசாதீங்க என்றார். என்னடா அதிகமா பேசாதீங்க? எனக்கு வரவேண்டிய பணத்தை உடனே எடுத்து வைடா. சும்மா சவுண்டை கொடுக்காதீங்க, கடையில வியாபாரம் நடக்குதுல்ல. எங்க கடையில சரக்கு வாங்கி கொண்டிருந்தவர்கள் சரக்குகளை பார்ப்பதை விட இவர்களது சண்டையை தான் பார்த்தார்கள். இப்ப வரைக்கும் என் பணம் வரல. ஆமா, நான் தான் சொன்னேன், இப்ப பணம் இல்லை, வந்ததுக்கு எப்பயும் போல 500 ரூபாய் வாங்கிட்டு போங்க. நெற்றி நிறைய பட்டையுடன் ஆன்மீக தோற்றம் பொங்க உட்கார்ந்திருந்த என் கணவர் கூறினார்.
சண்டைக்கு வந்தவரும் நல்லவர்தான், மிகவும் சாது. அவர் முகத்தில் அவரது சுபாவத்தையும் மீறி கோபம் கொப்பளிக்க, நான் என்ன உன்கிட்ட பிச்சையா கேட்கிறேன்? என் பணத்தை தாண்டா கேட்கிறேன். நீங்க என்னதான் லோ லோன்னு கத்தினாலும் இப்போதைக்கு 500 ரூபாய்க்கு மேல் கிடையாது என்று கட்டன் ரைட்டாக என் கணவர் சற்று முகத்தை கொடூரமாக்கி கூறினார். அப்போது எங்கள் கடையில் சற்று பணக்கார தோரணையுடன் கையில் கழுத்தில் தங்கம் ஜொலிக்க நின்ற எங்களது மிகப்பெரிய வாடிக்கையாளரான ஹோட்டலதிபர் இவர்களது சண்டைக்குள் புகுந்தார். சார், எதுவா இருந்தாலும் அமைதியா பேசுங்க என்றவாறு சண்டைக்கு வந்தவரை சமாதானப்படுத்த முயன்றார். இல்லை சார், உங்களுக்கு விஷயம் தெரியாது சார், எனக்கு இன்னைக்கு இந்த பணம் இல்லாட்டா என்ற பெரியவர் பேச முடியாமல் குரல் தளதளத்து கண்கள் பொங்கினார். பணக்காரர், சார் கலங்காதீங்க, என்ன ஆச்சு என்றவாறு பெரியவரின் தோளை தொட்டார். என் கணவர் பணக்காரரிடம், முதலாளி ஒண்ணுமில்ல, நீங்க போய் சரக்கை எடுங்க என்று அவரை கலட்டி விட பார்த்தார். இரு சதாசிவம், ஐயாவை பார்த்தால் நல்லவரா தெரியுது, அவரை கலங்க வச்சா நல்லா இருக்க முடியாது. பெரியவருக்கு பணக்காரர் மீது பற்று ஏற்பட்டது. சார், மகனுக்கு போன மாதம் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, இப்போ ஓரளவு தேறியிருக்கான். நாளைக்கு ஒரு ஆப்ரேஷன் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு 80,000 ஆகும். இவன்கிட்ட நான் போன மாதமே நிலைமையை எடுத்து சொன்னேன். இன்னைக்கு தரேன்னு உறுதியாக சொன்னான். ஆனால் என்றவரால் பேச முடியவில்லை. கண்களிலிருந்து நீர் பெருக்கெடுத்தது. துண்டால் துடைத்து கொண்டார். வருத்தப்படாதீங்க சார், என்ன விஷயத்துக்காக சதாசிவம் உங்களுக்கு பணம் கொடுக்கணும்? 3 வருஷத்துக்கு முன்னாடி இவன்கிட்ட 1 லட்சம் ரூபாய் சீட்டு போட்டேன். 10 மாசத்துல சீட்டை நிறுத்திட்டான். நான் 50,000 வரை கட்டியிருந்தேன். அதை திரும்ப 3 வருஷமா கொஞ்சம் கொஞ்சமா 12,000 வரை கொடுத்திருக்கான். 10 தடவை அலைந்தால் ஒரு தடவை 500 ரூபாய் கொடுப்பான். நானும் வர்றதும் தெரியாது போறதும் தெரியாது. ஆனால் இப்போ இந்த நிலைமையிலும் இப்படி செஞ்சா நான் என்ன பண்ண முடியும் சார் என்றார். பணம் கேட்பதும் அதற்காக அவர் சண்டையிடுவதும் நியாயமாக தெரிந்தது. அந்த பணக்காரர் என் கணவரிடம், என்ன சதாசிவம், பஜாருக்குள்ள இப்படி பிரம்மாண்டமாக கடை வச்சிருக்கீங்க, இப்படி பண்ணலாமா? என் கணவர் இதுவரை தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு தயாரானார். விபூதி பட்டை நிறைந்த முகத்தை மிகவும் சாதுவாக்கி, முதலாளி, அவர் பாதியத்தான் சொன்னாரு. நான் 1 லட்ச ரூபாய் சீட்டு பிடித்து நடத்தினது உண்மைதான். ஆனால் ஏன் நிப்பாட்டினேன்? குழுக்களில் பணம் விழுந்து எடுத்தவனுங்க ஒரு பயலும் அடுத்து கட்டலை, அதனால தான் நிப்பாட்டினேன். மேலும் தன் முகத்தை பாவம் போல் ஆக்கிக்கொண்டு என் கணவரே தொடர்ந்தார்.
இதே வேற ஒருத்தர்னா நான் ஏமாந்துட்டேன், அதனால பணத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பான். ஆனால் நான் தர்மத்துக்கு கட்டுப்படுறவன். அதனால தான் என்னை நம்பி பணம் போட்டவங்களை ஏமாற்றக்கூடாதுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப கொடுக்கிறேன் என்றார். எனக்குள் அவர் மீது அருவருப்பு தோன்றியது. இப்போது பணக்காரருக்கு சிக்கலாகிவிட்டது. இரண்டு பக்கமும் நியாயம் இருப்பது போல் தோன்றியது. யாருக்கு பரிந்து பேசுவது என்று தெரியவில்லை. ஒரு நிமிடம் சிந்தனை செய்தார். பின்னர் எல்லாம் சரிதான் சதாசிவம், அவரோட நிலைமையை பாரு, இந்த நேரத்தில் அவருக்கு உதவுவதுதான் மனிதத்தனம் என்றார் தீர்க்கமாக. என் கணவர் கொஞ்சமும் யோசிக்காமல், சரி முதலாளி, நீங்க அவருக்கு 25,000 இப்போ கொடுத்துடுங்க, நான் மாசம் மாசம் 500 ரூபாய் உங்கள் ஹோட்டலுக்கு கொடுத்து விடுகிறேன் என்றார். ஹோட்டல் அதிபர் மிரண்டு விட்டார். தனக்கு சம்பந்தமில்லாத விஷயத்தில் தலையை கொடுத்து செருப்படி வாங்கியது போல் இருந்திருக்கும் அவருக்கு. அந்த பெரியவரை பரிதாபமாக பார்த்துவிட்டு கடையை விட்டு விருட்டென்று வெளியேறினார். இவ்வளவு நாளா வரவு செலவு வச்சுக்கிட்டோமே என்று நினைத்து அந்த நல்ல வாடிக்கையாளர் கடையை விட்டு செல்வது போல் எனக்கு தோன்றியது. பெரியவர் மீண்டும் கோபத்தின் உச்சிக்கு சென்றார். டேய் சதாசிவம், பணத்தை வாங்காமல் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன். பொழைக்க வந்த நாயி உனக்கு இவ்வளவு திமிரா? என் கணவர் அவரை விட கனத்த குரலில், இங்கேயே இரு, 9 மணிக்கு உன்னை உள்ள வச்சு பூட்டிட்டு போயிருவேன். என்ன மிரட்டினால் பயந்துருவேன்னு நினைப்பா என்று கத்தினார். பெரியவருக்கு மனதில் பயம் கொடுத்தது, இவன் செய்தாலும் செய்வான் என்று. அப்போ என் பணத்துக்கு வழி என்ன? வார்த்தைகளில் பெரியவரின் குரலில் உடைசல் தெரிந்தது. கொடுக்கறத வாங்கிட்டு சத்தம் இல்லாம போகணும், இல்லாட்டி உனக்கு பணமே இல்லை. என்னது பணம் இல்லையா? ஏண்டா உன்னோட பிராடுத்தனம் எல்லாம் எனக்கு தெரியாதா? மரியாதையா பணத்தை கொடு, இல்லை போலீஸுக்கு போவேன். எங்க வேணும்னாலும் போயா, நீ என்கிட்ட சீட்டு போட்டதுக்கு பணம் கொடுத்ததற்கு எதுக்கும் ஆதாரம் கிடையாது. போலீஸுக்கு போய் அங்கே செலவழிக்கிறதும் மேற்கொண்டு உனக்கு நட்டம்தான். என் கணவர் சொல்வதும் உண்மைதான். பணம் கொடுத்ததற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. பெரியவருக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. வாயடைத்து நின்றார். முதல்ல கடையை விட்டு வெளியே போயா என்று என் கணவர் குரலை உயர்த்தி கத்தினார். பெரியவர் கண்கள் கலங்க செய்வதறியாமல் நின்றார். சேரிலிருந்து எழுந்து அந்த பெரியவரின் நெஞ்சில் கையை வைத்து வெளியே தள்ளிவிட்டு, இனிமேல் பணம் கேட்டு இந்த பக்கம் வந்துராத என்றார். டென்ஷனில் அதிகப்படியான வியர்வை என் வீட்டுக்காரருக்கு வெளியேற விபூதி அழிந்து அவரது முகம் கொடூரமாக மிருகம் போல் எனக்கு தோன்றியது.
கீழே மணலில் விழுந்த பெரியவர் இயலாமையால் எழுந்து மணலை இரண்டு கைகளாலும் அள்ளி கடையை நோக்கி வீசினார். நீ விளங்க மாட்டடா, உன்னோட வம்சம் கருகிப் போகும், என் காசை தின்ன உனக்கு நல்ல சாவு கிடைக்காதுடா என்றார். தன்னிலை மறந்து இதையெல்லாம் கடையில் ஓரமாக நின்று கவனித்த எனக்கு மனசு தாளவில்லை. வெளியே சென்று அந்த பெரியவரின் தோள்களை குலுக்கினேன். அவரது வாய் ஓய்ந்தது. கண்களிலிருந்து நீர் பெருக்கெடுத்து கொண்டிருந்தது. நான் எனது தங்கச்சங்கிலி ஒன்றை அவர் கையில் கலட்டி கொடுத்து, ஐயா மன்னிச்சிடுங்க, என் பிள்ளையை சபிக்காதீங்க, இது 3 பவுன், அவர் கொடுக்க வேண்டிய பணத்துக்கு இதை வச்சுக்கோங்க, உங்க பிள்ளையை காப்பாத்துங்க என்று அனுப்பினேன். அவர் தன் வயதை மறந்து கைகூப்பி வணங்கினார். இதை எதிர்பார்க்காத என் வீட்டுக்காரர் கடைக்குள் இருந்து வெளியே ஓடி வந்தார். அதற்குள் பெரியவர் அந்த வீதியின் எல்லைக்கு சென்றிருந்தார். கோபம் கொந்தளிக்க அவர் என்னை ஒரு அறை விட்டார். எனக்கு பொறி கலங்கியது. கன்னத்தில் கை வைத்தபடி கண்கள் கலங்க அவரை பார்த்தேன். ஏண்டி என்ன காரியம் செய்த? உங்க அப்பன் வீட்டு சீதனமா? உன் பாட்டுக்கு எடுத்து விநியோகம் பண்ற? கட்டுன துணியோட வந்தது மறந்து போச்சா என்று என்னை திட்டத் தொடங்கினார். நான் எதுவும் பேசாமல் குனிந்த தலையுடன் அவமான உணர்வுடன் வீட்டிற்கு நடக்கத் தொடங்கினேன். கண்களில் கண்ணீர் பீரிடுகிறது. என் உள்மனது ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வந்தது. எழுந்து முகத்தை கழுவி தலையை வாரி பவுடர் போட்டேன். என்னதான் பவுடர் போட்டாலும் முகம் மனதின் ரணத்தை தெளிவாக காட்டியது. ஒரு பேப்பர் பேனாவை எடுத்து எழுதத் தொடங்கினேன். உண்மையான முகத்தை காட்டியவருக்கு, நீங்கள் நல்லவர் என்பதால் தான் என் சொந்த பந்தம் அத்தனையையும் எதிர்த்து உங்கள் கரம் பிடித்தேன். இடையிலேயே நீங்கள் பணத்திற்காக பித்தலாட்டம் செய்தாலும் யாரையும் ஏமாற்றாமல் பணத்தை திரும்ப கொடுத்தீர்கள். எனக்கு தொடக்கத்திலிருந்து மனது நெருடியது. இருந்தாலும் சகித்து கொண்டேன். ஆனால் இன்று பாவம் அந்த பெரியவரிடம் நீங்கள் நடந்த விதம் உண்மையிலேயே மிருகம் போல இருந்தது. தகப்பன் குணம் நடத்தைகள் எல்லாம் பிள்ளைகளை பாதித்து பிற்காலத்தில் அவர்களுக்கும் அதே குணம்தான் தொடரும். உங்களோடு இருந்தால் பணம் தின்னும் மிருக குணம் என் மகனையும் பாதிக்கும். நான் என் மகனை நல்லவனாக வளர்க்க நினைக்கிறேன். எனவே நானும் என் மகனும் உங்களை விட்டு பிரிகிறோம். சத்தியமாக என் அப்பா வீட்டிற்கு செல்ல மாட்டேன். நீங்கள் திருந்தினாலும் எங்களை தேட வேண்டாம். இப்படிக்கு உங்கள் முன்னாள் மனைவி என்று எழுதி வைத்துவிட்டு என் நகைகளை எல்லாம் கலட்டி பீரோவை திறந்து அதனையும் பத்திரமாக வைத்தேன். பீரோ சாவியை டிவியின் மேல் வைத்திருந்த கடிதத்தின் மீது வைத்தேன். தூங்கிக் கொண்டிருந்த என் மகனை தோளில் தூக்கி கொண்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறினேன். மற்றவர்களை ஏமாற்றி சம்பாதித்த பணத்தை கொண்டு வசதியானான். ஆனால் அவனையும் வேண்டாம், பாவப்பட்ட பணமும் வேண்டாம் என அவன் மனைவி விட்டு சென்று விட்டாள். அந்த பணம் அவளிடம் செல்லாக்காசு ஆகிவிட்டது. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.